திருச்சி சிவா பேசியது வருத்தமாக இருக்கிறது. காமராஜர் பேத்தி கமலிகா மன்னார்குடியில் பேட்டி. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் கர்ம வீரர் காமராஜரின் பேத்தி வி எஸ் கமலிகா காமராஜர் நடேசன் தெருவில் உள்ள காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் காமராஜர் பிறந்த நாளை தமிழக மக்கள் ஒட்டு மொத்தமாக கொண்டாடி வரும் வேளையில் காமராஜருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் திருச்சி சிவா பேசியது பெரும் வருத்தம் அளிக்கிறது. கட்சியினருக்கும் தொண்டனுக்கும் உண்மையான காமராஜர் பக்தர்களுக்கும் மிகுந்த வருத்தமும் மன வலியும் மிகவும் கூடுதலாகவே இருந்தது. மிகவும் எளிமையான மனிதர். அவர் இறக்கும் போது கூட நாலு கதர் வேட்டியும் நாலு கதர் சட்டையும் தான் இருந்தது. அவர் நினைத்திருந்தால் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்திருக்கலாம். ஒன்பதரை ஆண்டு காலம் தமிழக முதல் அமைச்சராக இருந்தவர் இன்றைக்கு கட்சியில் ஒரு பதவி வாங்க வேண்டும் என்றால் யார் யாரோ என்னவெல்லாம் செய்கிறார்கள். அரசியலுக்கு அடுத்த தலைமுறை வர வேண்டும் என்று வழிவிட்டவர் தான் காமராஜர். அவர் நினைத்திருந்தால் அவருடைய தேவைக்கு என்ன வேண்டும் என்றாலும் செய்திருக்கலாம். அந்த பொற்கால ஆட்சியை கொடுத்து நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நாம் அனுபவித்துக் கொண்டிருப்பதற்கும் அடித்தள கட்டமைப்பு ஏற்படுத்தியவர் காமராஜர். இதெல்லாம் தெரிந்திருந்தும் அவருடைய பிறந்த நாளில் இப்படி பேசியது கூடுதல் மன வலியையும் வேதனையும் ஏற்படுத்தியிருக்கிறது. கூட்டணி நல்லபடியாக போய்கொண்டிருக்கிறது. கூட்டணியில் இருக்கின்ற ஒரு சிலர் ஏதாவது செய்ய வேண்டும் என்று களத்தில் இறங்கி இருக்கிறார்கள் என்கிற எண்ணம் எழுகிறது. தேர்தல் நேரத்தில் இது மாதிரியான பேச்சை கொண்டு வந்தது திருச்சி சிவா அவர்களிடம்தான் காரணம் கேட்க வேண்டும் என்றார். இந்நிகழ்வில் மாவட்ட பொதுச் செயலாளர் வீரமணி, மாநில பொதுக்குழு உறுப்பினர் சண்முகம், வடுகநாதன், அனந்த கிருஷ்ணன், சட்டமன்ற பொறுப்பாளர் குணசேகரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். டெல்டா மலர் செய்திகளுக்காக திருவாரூர் மாவட்ட செய்தியாளர் பாலகுரு.
பல பத்திரிகையில வந்து இதை பத்தி தகவல்கள் வந்து அதிகமாக பேசப்பட்டு நான் பேசியிருக்கேன். குடும்பத்தாராக சாதிக்கிறேன், அவருடைய பேத்தியாக சாதிக்கிறேன். அதிகப்படியான வலியும் வேதனையும் தான் இதுல இருக்கு. ஏன்னா வந்து நூத்தி இருபத்தி மூணு ஆண்டு கழித்த அவரோட பிறந்த நாளை வந்து சீரும் சிறப்புமாக தமிழ்நாடு மக்கள் ஒட்டுமொத்தமாக கொண்டாடும் தருவாயில் அடுத்த நாளே இந்த ஒரு கலங்கம் ஏற்படும் வகையில் அவர் பேசின விஷயம் வந்து எல்லாருக்கும் கூடுதல் வருத்தம். கட்சியில இருந்தும் தொண்டர்கள் மத்தியில் உண்மையான காமராஜர் பக்தர்களுக்கும் இந்த வலி வந்து கூடுதலாவே இருந்துச்சு. அவங்களோட குடும்பத்தாருன்னு சொல்லும் போது எங்களெல்லாம் வந்து தாத்தா உள்ள வரவே கூடாதுன்னு சொன்னவர் தான் கட்சி சார். அப்படி இருக்கும்போது நாங்க தள்ளி தான் பார்த்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் அவர் எப்படி வாழ்ந்தாரு மறைந்தாருன்றது வந்து நம்ம சொல்லி நான் சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மைதான்.
அவ்வளவு ஒரு எளிமையான மனிதர். அவர் இறக்கும் போது கூட பாத்தீங்கன்னா நூத்தி பத்து ரூபாய் நாலு கதர் வேட்டியும் கதர் சட்டையும் மட்டும்தான் இருக்கு. தன் தாயை கூட வீட்டுக்கு அழைக்காமல் வந்த உடனே மறுபடியும் போங்க அப்படின்னு சொல்லி அவங்க டிக்கெட் போட்டு அனுப்புனவர் தான். அந்த மாதிரி ஒரு தலைவர் அப்படி வாழ்ந்திருந்தா எவ்வளவு நாள் வாழ்ந்திருக்கலாம். அவர்கிட்டதான் வந்து இந்த அரசாங்கம் இருந்தது. ஒன்பதரை ஆண்டு காலம் வேண்டான்ற ஒரு முதலமைச்சர் பதவியை தூக்கி எறிந்த ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லலாம். அந்த கட்சி கட்சியின் கட்சியில ஒரு பதவி வாங்கினாலும் என்னென்னவோ பண்றாங்க அப்படின்னும் போது அடுத்த ஜெனரேஷன் கொண்டு போகணும், யங்ஸ்டர்ஸ் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வழிவிட்ட ஒரு தலைவர் தான் பெருந்தலைவர் காமராஜர். அவர் நினைச்சிருந்தா அவரோட தேவைக்கு என்ன வேணாலும் பண்ணிருக்கலாம். ஆனா பொற்கால ஆட்சியை கொடுத்து இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் இப்ப நம்ம அனுபவிச்சுட்டு இருக்க விஷயம் எல்லாம் அதற்கு வந்து அடித்தளம் கட்டமைப்பு பண்ணவர் பெருந்தலைவர் காமராஜர். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம். இதெல்லாம் தெரிஞ்சும் அவரோட பிறந்த நாளில் வந்து அவரை பேசுறது வந்து கூடுதல் மனவலியும் வேதனையும் தான் தருது. கூட்டணி கூட்டணி நல்லபடியா தான் போயிட்டு இருக்கு. ஆனா கூட்டணிக்குள்ள இருக்கவங்க தான் ஏதாவது ஒண்ணு பண்ணணும்ன்ற ஒரு களத்துல இறங்கிட்டாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இருக்கு. ஏன்னா தலைவர் பண்ணி நல்ல சமரசம் அவர் பேசுவாருன்னு தான் இருக்கு. ஆனா திடீர்னு இந்த பேச்சை கொண்டு வந்து இந்த நேரத்தில் பேச வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு ஆஹ் சுதா அவர்கிட்ட தான் கேட்கிறேன்.